கரி நாள்லயோ ஒரு ஞாயிற்றுக்கிழமையிலோ ஒரு ஃபங்க்ஷன் பண்ணா சூரியன் கிட்ட இருந்து வரக்கூடிய கதிர்வீச்சு அதிகமா இருக்கிற இடத்துல ஒரு நாள் நம்ம எல்லாம் ஒன்னா கூடுறோம் அப்படின்னா அன்னைக்கு சூரியனுடைய தாக்கம், சூரியனுடைய தன்மை நம்ம உடம்புல அதிகமா இருக்கும். அன்னைக்கு எதனா ஒரு ஃபங்க்ஷன்ல ஒரு நல்லது கெட்டதுன்னா சகிப்புத்தன்மையும் பொறுமையும் அவங்ககிட்டயும் இருக்காது, சண்டை வரும். அதனால ஞாயிற்றுக்கிழமை தவிர்த்துன்னு சொன்னான். ஒண்ணு உணவை குறைக்கணும், அசைவத்தை விடணும், தேய்பிறையில ஐம்பது சதவீதமா விட்டுறணும், வளர்பிறையில எழுபத்தஞ்சு சதவீதம், இருபத்தஞ்சு சதவீதம் என்னைக்குமே நம்ம சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் ஞாபகம். அடுத்தது என்ன பண்ணணும், தேவையில்லாத பொருளை மொத்தத்தையும் கண்டிப்பா தூக்கி போட்டுறணும். ஆலயத்துக்கு போகும்போதும் குருவை பார்க்கும்போது பெரியவங்களை பார்க்கும்போது வெறும் கையோட போகாதீங்க. கோயிலுக்கு தானே கம்மியான ரேட்ல எதுவும் வாங்கி கொடுக்காதீங்க. இப்ப கூட நம்ம சிவன் இருக்கிறார் உள்ள, இதே பெருமாள் கோயில்னு வச்சுக்கோங்க, இந்நேரம் துளசியும் தாமரையும் அப்படியே குவிஞ்சிருக்கும். இப்போ ஞாயிற்றுக்கிழமையில ஃபங்க்ஷன் வைக்க கூடாதுன்னு நிறைய பேர் சொல்லுவோம். நான் நிறைய வீடியோ பேசியிருப்பேன். ஏன் தெரியுமா? ஞாயிற்றுக்கிழமை எந்த கிரகத்துக்குரியது? சூரியனா? ஞாயிற்றுக்கிழமை கிரகம் சூரியன். ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறீங்கன்னா எல்லா சித்தப்பா மாமா மச்சான் பகல் எல்லாம் ஒன்னால கூடுவாங்களா? அன்னைக்கு ஏன் சூரியனுடைய கதிர்வீச்சு அதிகமாக இருக்கக்கூடிய நாள் கரி நாள் சொல்லுவோம் இல்லையா? கரி நாள்ல ஃபங்க்ஷன் இருக்குமா? ஏன் கரி நாள்லயும் ஞாயிற்றுக்கிழமையிலயும் சூரியன் கிட்ட இருந்து வரக்கூடிய ரேஸ் சொல்லுவோம். அது பேர் என்னது? கதிர்வீச்சுன்னா இருக்கும், அதிகமா இருக்கும். அன்னைக்கு நாலு பேர் நம்ம ஒரு இடத்துல கூடி ஒரு ஃபங்க்ஷன் பண்றோம்னா சட்டு சட்டம் கோபம் வரும். அந்த சூரியன் கிட்ட இருந்து வரக்கூடிய கதிர்வீச்சு நம்மள என்ன படுத்தும்? கோபம் பொறுத்து. ஒரு ஃபங்க்ஷன்ல கோபம் வந்தா என்ன வரும்? சண்டை வரும். அப்ப நம்ம முன்னர் என்ன பண்ணானா, கதிர்வீச்சு அதிகமாக இருக்கக்கூடிய நாளை கீழ் நோக்க நாடு, மேல் நோக்க நாடு, சமநோக்க நாடு, சித்த யோகம், அமிர்த யோகம், மரண யோகம், கரி நாள், இப்படிலாம் பிரிச்சான். இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம், ஞாயிற்றுக்கிழமை மண்டபம் கிடைச்சா போதும் அப்படின்னு புக் பண்ண ஆரம்பிச்சோம். நம்ம பஞ்சாங்கத்தின் அடிப்படையில நிறைய விஷயம் உள்ள போய் பார்த்தா எல்லாமே வேற மாதிரி இருக்கும். இறந்துட்டா ஒரு வருஷத்துக்கு கோயிலுக்கு போக கூடாதுன்னு, அதானே? ஏன்னு கேட்டா பதில் இருக்காது. ஆனா பஞ்சாங்கத்துல என்ன சொல்றான், தந்தைக்கு ஒரு கணக்கும் தாய்க்கு ஒரு கணக்கு இருக்குது தெரியுமா? தெரியாதா? தந்தைக்கு எத்தனை மாசம், தாய்க்கு எத்தனை மாசம்? தந்தைக்கு ஒரு கணக்கு, தாய்க்கு ஒரு கணக்கு, பங்காளிக்கு ஒரு கணக்கு.
இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சாதான் நம்ம ஜெயிக்க முடியும். எல்லாத்தையுமே ஒரு ஒரு மாசம் தனித்தனியா நான் சொல்லி தருவேன், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்லி தருவேன். ஏன் மலை ஏறக்கூடாதுன்னா, ஏன் மாசமா இருக்கும்போது தேங்காய் உடையக்கூடாதுன்னா, இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வீடியோல வருதோ இல்லை, நீங்க பர்சனலா தெரிஞ்சுக்கணும். இப்ப எதை பத்தி பேசுறோம்னா உணவை பத்தி பேசினுக்கிறோம். கறி நாள்லயோ ஒரு ஞாயிற்றுக்கிழமையிலோ ஒரு ஃபங்க்ஷன் பண்ணா சூரியன் கிட்ட இருந்து வரக்கூடிய கதிர்வீச்சு அதிகமா இருக்கிற இடத்துல ஒரு நாள் நம்ம எல்லாம் ஒன்னா கூடுறோம் அப்படின்னா அன்னைக்கு சூரியனுடைய தாக்கம், சூரியனுடைய தன்மை நம்ம உடம்புல அதிகமா இருக்கும். அன்னைக்கு எதனா ஒரு ஃபங்க்ஷன்ல ஒரு நல்லது கெட்டதுன்னா சகிப்புத்தன்மையும் பொறுமையும் அவங்ககிட்டயும் இருக்காது, சண்டை வரும். அதனால ஞாயிற்றுக்கிழமை தவிர்த்துன்னு சொன்னான். அப்போ நல்லா புரிஞ்சுக்கணும், நம்ம முன்னோர்கள் சொன்ன அனைத்து விஷயத்துக்கு பின்னாடியும் ஒரு மிகப்பெரிய சக்சஸும் ஒரு காரணமும் உண்டு. இதை நீங்க மேலோட்டம் பாத்தீங்கன்னா அர்த்தம் புரியாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அர்த்தம் சொல்லலாம். ஆனா உண்மை எது? இதான் உண்மை, இதுதான் உண்மை. ஞாயிற்றுக்கிழமை என்ன படாத பாடுன்னு சொல்லுவான் நம்மால, நாய் படாத பாடுன்னுவான். அது ஏன் நாய் ஏன் மென்ஷன் பண்ணான்னு கேட்டீங்கன்னா, அது சொன்னாலும் சொல்றேன், காலங்காலமா சொல்றான், ஞாயிற்றுக்கிழமை நாய் படாத பாடு அப்படின்னு சொல்லிடுவான். அதுக்கு காரணமே வேற. முழுமையான காரணம் ஜோதிட ரீதியா சொன்னா அது ஜோதிட விளக்கமா போயிடும், வேண்டாம். ஞாயிற்றுக்கிழமைக்கு பன்னெண்டாம் இடம் சனியா வரும். சனின்னா வந்து தொழில்காரகன், கர்மகாரகன், ஜீவனக்காரகன். அவன் வந்து காலபுருஷனுக்கு பத்தாம் இடம். இப்படிலாம் சில கணக்கு இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவனுக்கு லேபர் செட் ஆகுது. ஞாயிற்றுக்கிழமை யாருமா பிறந்துக்கிறீங்க? ஞாயிற்றுக்கிழமை பிறந்து சொந்த பிசினஸ் பண்றவங்க யாரு? லேபர் செட் ஆகாது. ஞாயிற்றுக்கிழமை பிறந்து சொந்த பிசினஸ் பண்றவங்க யாரு? லேபர் செட் ஆகாது. இந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனை இருக்கு. சொந்த பிசினஸா லேபர் செட் ஆகாது. இந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் இருக்குது, நிறைய சூட்சமா இருக்கு, நிறைய ரகசியம் இருக்கு. சரிங்களா? அதனால ஒரு விஷயத்தை ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கங்க. உணவும் மௌனமும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை குறிக்கும் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில. சாப்பாட்டுக்கு பொரியல் வச்சா காலி ஆயிட்டு அடுத்த வாய்க்கு எடுத்துக்கலாம், அடுத்த வாய்க்கு எடுத்துக்கலான்ட்டு சாப்பிட்டே முடிக்கிறான் பாருங்க. அந்த கேரக்டர்லாம் இருக்குது பாத்தீங்களா இல்லையா? அதே மாதிரி பட்டுப்புடவை வாங்கி வச்சுட்டு முக்கியமான ஃபங்க்ஷன் கட்டி போலாம், முக்கியமான ஃபங்க்ஷன் கட்டி போலான்ட்டு அது வருஷத்துல ஒரு நாள் எடுப்பாங்க, இல்ல ஆறு மாசத்துல ஒரு நாள் எடுப்பாங்க. சில பேர் எடுக்காம கூட விட்டுருவாங்க. அது ஒரு பெரிய ஒரு இழப்பை சொல்லும், அசுப விரயங்களை சொல்லும். அதனாலதான் நம்ம பட்டு புடவை அதிகமா வாங்கி சேர்க்காதீங்கன்னு சொல்றோம். புரியுதுங்களா? இப்ப வீட்டுல யூஸ் பண்ணாத பொருளை தயவு செஞ்சு எதுவா இருந்தாலும் இம்மிடியா தூக்கிடணும். சார் நான் ஆறு மாசத்துக்கு தான் ஒரு பொருளை யூஸ் பண்ணுவேன், ஆனா தூக்கி எல்லாம் போட முடியாது. தூக்கி போட்டா ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி, ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி வாங்க முடியும். அப்ப என்ன பண்ணலாம்னா, நீங்க மாசத்துக்கு ஒரு வாட்டி என்ன பண்ணாதா, மாத்தியாச்சும் யூஸ் பண்ணணும், அசைச்சாச்சும் வைக்கணும், எதனா ஒரு ஏற கட்டணும். ஒரு நாள் வா இல்ல ஆயா இருக்கு, நான் கூட்டம் போனா எல்லா வேலையும் செய்ய போகுது ஆயா.
மாத்தியாச்சும் வைக்கணும், யூஸ் பண்ணணும். அசையாம இருந்ததுன்னா நம்மளுக்கு அசுப விரயம் உண்டு. அந்த வீட்டுல மகாலட்சுமி குடியிருக்க மாட்டாங்க. அசையாம இருந்தா நிச்சயமா அந்த வீட்டுல அசுப விரயம் உண்டு. நீங்க எல்லாருமே புரிஞ்சு வச்சுக்கணும். இது வந்து மூணாவது பாயிண்ட். ஒண்ணு, உணவை குறைக்கணும், அசைவத்தை விடணும், தேய்பிறையில ஐம்பது சதவீதமா விட்டுறணும், வளர்பிறையில எழுபத்தஞ்சு சதவீதம், இருபத்தஞ்சு சதவீதம் என்னைக்குமே நம்ம சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் ஞாபகம் இருக்கு. அடுத்தது என்ன பண்ணணும்? தேவையில்லாத பொருளை மொத்தத்தையும் கண்டிப்பா தூக்கி போட்டுறணும். அது பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். நூறு புடவை வச்சிருக்கிறேன், ஐநூறு புடவை வச்சிருக்கிறேன், ஐநூறு பேண்ட் வச்சிருக்கிறேன் வச்சிருக்காதீங்க. புரியுதுங்களா? நான் வந்து பித்தளை குண்டா வச்சுக்கிறேன் மூணு வருஷமா, அதை அப்படியே வச்சு பார்த்துனே வரேன். செருப்பு எடுத்துட்டு போடாத ஆள்லாம் பாத்துக்கிறீங்களா? நான் செருப்பு எடுத்துட்டு காஸ்ட்லியான செருப்பு அப்புறம் போட்டுக்கலாம், காஸ்ட்லியான செருப்பு அப்புறம் போட்டுக்கலாம்ன்ற ஆள்ல நான் பாத்துக்கிறேன். செருப்பு இன்னும் கூட அப்படியே இருக்குது. கேட்டா அது நாலாயிரம் ரூபாய் செருப்பான். புரியுதுங்களா? அந்த மாதிரிலாம் வச்சிருக்காதீங்க, இல்லை எடுக்காதீங்க, இல்லை யாருன்னா கொடுத்துருங்க, வேண்டாம். அது உங்களுக்கு பாதிப்பை தரும், நிச்சயமா பாதிப்பை தரும், நூறு சதவீதம் பாதிப்பை தரும். இதை வந்து அனைவருமே இம்மிடியா செய்யணும். உங்களுக்கே தெரியும் உங்க வீட்டுல எது யூசேஜ் இருக்கு, யூசேஜ் இல்லை அப்படின்னு. இப்ப இருக்கிற உங்க வீட்டுல எவ்வளவு பொருள் இருக்குதோ அதுல ஐம்பது சதவீதத்தை தூக்கி வெளியே போட்டுருங்க. நீங்க ஐம்பது சதவீதம் பொருளை போடல, ஐம்பது சதவீதம் எதை போடுறீங்க? பிரச்சனையை போடுறீங்க. ஐம்பது சதவீதம் பொருளை போடல, ஐம்பது சதவீதம் பிரச்சனையை தூக்கி வெளியே போடுறீங்க. அது மட்டும் நான் உறுதியா சொல்லுவேன். புரியுதுங்களா? கோயிலுக்கு போகும்போது எண்ணெய் வாங்கும்போது கோயிலுக்கு தானே கம்மியான ரேட்ல, இப்படி ஒரு கேங் இருக்குது, கோயிலுக்கு தானே கம்மியான ரேட்ல தாங்க, கோயிலுக்கு தானே கம்மியான ரேட்ல கொடுங்க, இந்த மாதிரி கேங்லாம் இருக்குது. இதை செஞ்சு நீங்க வாங்கவே வேண்டான்ற. ஏன்னா திருமூலர் என்ன சொல்றாருன்னா, மனிதன் ஒரு நடமாடும் கடவுள்னு சொல்றான். என்ன சொல்றா? நடமாடும். இந்த கடவுளை நீ துன்புறுத்திட்டு வேற எங்க போய் யாரை சந்தோஷப்படுத்த போற? அதையே அடிப்படையாக வைத்து ஒருவன் தொழில் செய்கிறான், அவனை நீ கஷ்டப்படுத்துற. அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்களை எங்க போய் நீ வந்து வரன் வாங்க போற? புரியுதுங்களா? நடமாடும் ஏடிஎம் எப்படியோ, நடமாடும் ரத்த வங்கி எப்படியோ, அது மாதிரி நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இறைவன் நடமாடி கொண்டிருக்கிறான். அதை உணர்ந்தவன் ஞானியாக, சித்தனாக, மகானாக மாறுகிறான். அதை உணராதவன் அபிலாசையிலே சிக்கி மாய உலகிலே கடன் நோய் வம்பு வழக்கிலே சிக்கி தன்னைத்தானே சிதைத்துக் கொள்கிறான். இதான் உண்மை. உங்களுக்குள்ள ஒரு இறை சக்தி இது உணர்ந்துட்டீங்கன்னு வைங்க, உங்களுக்கு வேற மாதிரி வேலை செய்யும். இந்த இயற்கை வேற மாதிரி வேலை செய்யும்.
அப்போ ஒரு இடத்துக்கு போறீங்க, உங்ககிட்ட ஒரு நூறு ரூபாய் இருக்குது. இப்ப இரு சாமிக்கு ஒரு பூ வாங்கணுன்றீங்க, முழம் நூறு ரூபான்றாங்க. விருப்பப்பட்டா வாங்கி சுவாமிக்கு போடுங்க, அரை மனசா வாங்கி போடாது. இல்லைன்னா அவங்க கிட்ட எண்பது ரூபா ரெண்டு முழமா கொடுமா, முழத்துக்கு வந்து என்ன பண்ணுங்க நூறு ரூபாய்க்கு ரெண்டு கேட்காதீங்க. ஏன்னா திருமூலர் தெளிவா சொல்றார். அவருடைய மூணாயிரம் பாடல்களை படித்தால் நிச்சயமாக ஒருத்தனுக்கு ஞானோதயம் பிறந்தே தீரும். அதனால ஆலயத்துக்கு போகும்போதும் குருவை பார்க்கும்போது பெரியவங்களை பார்க்கும்போது வெறும் கையோட போகாதீங்க. கோயிலுக்கு தானே கம்மியான ரேட்ல எதுவும் வாங்கி கொடுக்காதீங்க. இப்ப கூட நம்ம சிவன் இருக்கிறார் உள்ள, இதே பெருமாள் கோயில்னு வச்சுக்கோங்க, இந்நேரம் துளசியும் தாமரையும் அப்படியே குவிஞ்சிருக்கும். இயற்கையாவே நீங்க எந்த ஒரு சிவன் கோயிலுக்கு வேணாலும் போய் பாருங்க, நம்ம இயற்கையாவே நம்ம மனிதனுக்கு வந்து அங்க கொடுக்கணுன்ற ஒரு எண்ணம் வராது. நான் உங்களை சொல்லல, என்னையும் சேர்த்து சொல்றேன். உண்மைதானே அது? இல்லைன்னு யாருன்னா சொல்லுங்க, நான் ப்ரூவ் பண்றேன். நிறைய சிவன் கோயில் ஊர்ல கூட்டு போய் காட்டுறேன். ஒரே ஊர்ல சிவன் கோயிலுங்குது, பெருமாள் கோயிலுங்குது. நான் பெருமாளை தப்பு சொல்ல, ஏன்னா நம்ம ஆட்களுக்கு அங்க கொடுத்தா ரிட்டர்ன் வருன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. அப்படியே மறந்துட்டான் நம்ம ஆள், அப்படியே வாழ்ந்துட்டான்.
பெருமாளுக்கு போடுவாங்க.
பெருமாளுக்கு தான் போடுறாங்க, ஆனா பெருமாளுக்கு போட வேணாம் சொல்ல, சிவனுக்கு ஏன் போடலாம்னு கேக்குறேன்.
அது.
புரியுதுங்களா? நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி நீங்க ரொம்ப சிந்திக்கணும். வெறும் கையில போய் சாமி பார்க்காதீங்க, வெறும் கையில பெரியவங்களை போய் பார்க்காதீங்க, வெறும் கையில குருவை போய் பார்க்காதீங்க. வீட்டுல தேவையில்லாத பொருளை தயவு செஞ்சு ஐம்பது சதவீதம் தூக்கி போட்டுருங்க. உணவு கண்டிப்பா குறைங்க. உணவு குறைக்கலன்னா வாழ்க்கையில கண்டிப்பா நிச்சயமா நூறு சதவீதம் மாற்றம் தெரியாது. வாஸ்துவை மீறி ஜோதிடத்தை மீறி எதெல்லாம் வேலை செய்யுமோ அதெல்லாம் நான் உங்களுக்கு இங்க சொல்லினுக்கிறேன்.